வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். ஓட்டேரி திரு வி க தெரு பகுதியில் அமைந்துள்ள சென்னை ஓட்டேரி வட்டார நாடார் சங்கத்தின் மஹாலில் மத்திய சென்னை வியாபாரிகள் நல சங்கத்தின் வெற்றி திருமகள் வெற்றி திருமகன் விருது வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் 2024ஆம் ஆண்டில் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டும் விதமாக பொன்னாடை போர்த்தி விருது வழங்கும் விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் தலைவர் மாரிமுத்து அவர்களும், பொதுச் செயலாளர் தினேஷ் குமார் அவர்களும், பொருளாளர் ரவி ராசி சா அவர்களும், செயலாளர் சீனிவாசன் அவர்கள் அனைவரும் சிறப்பாக நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
மூன்று நெறி வளர்த்த கற்று கலைபெறும் தாயகமே. கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கு இருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கி தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ்வாட்டி அவ்வை இருந்தாள், அரசியலும் சீதனமாக புலிச்சோழ நாடறிந்த புகழேந்தி அங்கிருந்தான், நன்னாகன் நப்பத்திரை நப்பூதன் ஓப்பூர் மாசாத்தி பொன் சாத்தான் சிலம்பெடுத்த தக்கோன் காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவனாம் நம்பி பாட்டெடுத்தான் அவன் தங்க கம்பி என்று எத்தனை பேர், எத்தனை பேர், அத்தனை பேரும் மொத்தமாய் ஒன்று திரட்டி யாப்பிலா இலக்கணம் யாபெரும் கவிதை எனும் மாப்பிலா போர் மணிகளை வாங்கி காப்பிலா தமிழன் என்று காலமெல்லாம் வீற்றிருக்கும் முத்தமிழான என் தாய் தமிழுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மத்திய சென்னை வியாபாரிகள் நல சங்கத்திற்கு என் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு சின்ன 2 நிமிஷம் மத்திய சென்னை வியாபாரி வணிகர்களை பத்தி ஒரு 2 நிமிஷம். ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு முக்கியமானது ஒரு 8 தொழில் சொல்லுவாங்க. அது முக்கியமான 2 தொழில்னா ஒண்ணு வேளாண்மை, ரெண்டாவது வணிகம்.
இப்ப இருக்கிற வணிகத்துல சங்க காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே வேளாண்மை முதல்ல இருந்தாலும் ரெண்டாவதா வணிக பெருமக்களாக நீங்க தான் நாட்டை உயர்த்திட்டு இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா திருவள்ளுவர் ரெண்டே அடியில நடுநிலைமை அப்படின்ற குறள்ல சொல்லி முடிச்சிட்டாரு. நடுநிலைமை எதுக்காக வணிகர்கள் சொல்றாங்கன்னா, அவங்க எப்பவுமே நடுநிலைமையா தான் இருப்பாங்க. அந்த பக்கம் இருக்க மாட்டாங்க, இந்த பக்கம் இருக்க மாட்டாங்க, நடுநிலைமையாவே எப்பவுமே இருப்பாங்க. அதனாலதான் நடுநிலைமை திருக்குறள் சொல்றாங்க. கடைசி பாட்டா சொல்லிட்டாரு. என்ன சொல்றாங்கன்னா, வாணிபம் செய்வோருக்கு வாணிபம் பேணி சமமும் பிற போல் செயின். இதுல பொருள் என்ன சொன்னா, தன்னிட்ட வர வாடிக்கையாளர்களை தனக்கு நிகராக கருதி அவங்கள உபசரிப்பாங்க. இதுதான் அதோட பொருள். அதோட அவங்க கையில தராசு கொடுக்கப்பட்டதான நோக்கத்தையும் சூட்சமா சொல்லிட்டாரு. ரெண்டே அடியில சொல்லி முடிச்சிட்டாரு. இன்னும் சொல்ல போனா வணிகருக்குன்னே சொல்ல போனா ஒரு 8 குணங்கள் இருக்கு. அந்த 8 குணங்கள் என்னன்னா, தனிமையாற்றல், முனிவரன் அறிதல், இடர் அறிந்து ஒழுகுதல், பொழுதொடு புணர்தல், உருவது தெரிதல், இருவது அஞ்சாமை, ஈட்டல், பகுத்தல். இந்த மாதிரி 8மே வணிகர்களுக்கு மட்டுமே பொருத்தமானதான். பெண்களுக்கு சொல்லுவாங்க அச்சம் மடம் நாணம் அப்படின்னு. அதே மாதிரி வணிகர்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதுதான் இந்த 8 குணங்களும். இந்த 8 குணங்கள் தான் அவங்களை மேன்மேலும் சிறப்பிச்சுட்டு இருக்குது. அதே மாதிரி அன்னைக்கு இருந்த ஒத்தடி பாதையிலிருந்து இன்னைக்கு இருக்க 8 வழிச்சாலை வரைக்கும் சரி உருவானதுக்கு வணிக பெருமக்களுடைய முக்கியமான பங்கு இருக்கு. எப்படின்னு சொன்னா, சங்க காலத்துல கற்காலத்துல மனுஷங்க வந்து வேட்டைக்கு போறப்போ ஒரு சின்ன ஒத்தடி பாதை மாதிரி உண்டாச்சு. அதுக்கப்புறம் நாகரிகம்லாம் வளர்ந்து வேளாண்மை பண்றாங்க, விளைச்சலுக்கு தேடி போறாங்க, மாடு மேய்ச்சலுக்குலாம் போறப்ப கொஞ்சம் பாதை அப்படியே பெருசாச்சு. அதே மாதிரி இன்னைக்கு அன்னைக்கு செஞ்ச உற்பத்தி எல்லாம் உற்பத்தி பண்ணி ஊர் ஊரா போய் விற்கிறப்ப பாதைகள்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாச்சு. அதனால பாதை உருவானதுல வணிக பெருமக்களுடைய பங்கு ரொம்ப ரொம்ப இருக்குது. இன்னும் சொல்ல போனா உப்பு, மிளகு அதெல்லாம் சுமந்துட்டு போனாங்க. இதை வச்சுதான் வெள்ளைக்காரங்க வந்து நம்ம நாட்டே ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படிடா இவ்வளவு நேரம் போய் ட்ரேட் கொண்டு போறீங்க, கடல் வழியெல்லாம் எப்படிடா கொண்டு வணிகம் செய்றீங்க அப்படிலாம் வச்சுதான் வெள்ளைக்காரங்க வந்து நம்மளை பிடிச்சிட்டாங்க. ஒரு 100 ஆண்டுகள் மேலேயே இருக்கும். அதே மாதிரி பட்டினத்து பாலை பத்து பாட்டுல இருந்து சொல்லப்போனா வணிக பெருமக்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னா இதை சொல்லாங்க. பட்டினப்பாலையில 10 பாட்டுல வந்து சொல்லிருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, நெடுநகத்து பகல் போல நடுவில் நின்ற நன்னெஞ்சினோர் வடுவஞ்சி வாய் மொழிந்து சமமும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும். இதுல பொருள் என்னன்னா, நடுநிலைமை கோல் போல எப்பவுமே இருப்பாங்க. அதே மாதிரி கடுஞ்சொல்லா சொல்றாங்கன்னா அவங்களுக்கு பணிஞ்சு போவாங்க. யாருமே வந்து ஏய் என்ன அப்படிலாம் கேட்கறதே கிடையாது. அப்பெல்லாம் பேசுறாங்களா, ஏத்து பேசுறாங்களா, சரிங்க அப்படிங்களா, ரைட்டு சரிங்க அப்படின்னு பணிஞ்சு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்க வணிகர்கள் இப்பவும் இருக்காங்க, இருக்கணும், இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து.
மத்திய சென்னை வியாபாரிகள் நல சங்கம் கடந்த 11 ஆண்டுகளாக வணிகர்களுக்காக பல நன்மைகளை செஞ்சு வந்துட்டு இருக்கோம். வணிகர்கள் பாதுகாப்பு முக்கியமாக தேவைப்படுறதுனால பாதுகாப்புக்காக காவல் நிலையம், மனு கொடுக்கறது எல்லாமே, கம்ப்ளைண்ட் கொடுக்கறது எல்லாமே பாதுகாப்புக்காக பண்ணிட்டு இருக்கோம். இன்று 11ஆம் ஆண்டு விழா ஓட்டேரி வட்டார நாடார் சங்கத்துல சீர சிறப்பமாக நடந்தது. இந்த ஆண்டு விழால 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படித்த எங்களுடைய சங்க உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு வெற்றி திருமகள் வெற்றி திருமகன் விருது வழங்கி இன்று அந்த மாணவர்களை, அந்த குழந்தைகளை கௌரவிச்சோம். வாங்கிட்டு போனவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது போக உறுப்பினர்களுக்கு பரிசு பொருள் கொடுத்து சீரும் சிறப்புமாக இந்த 11ஆம் ஆண்டு விழா வெற்றிகரமாக சென்னை வியாபார நல சங்கம் சார்பாக பாதுகாப்பு, வணிகர்களுக்காக பாதுகாப்பு மெயினாக தேவைப்படுகிறது. ஏன்னா முன்னெல்லாம் வந்து போலீஸ் வந்து ரவுண்ட்ஸ்ல வந்துட்டே இருப்பாங்க, எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருந்தது. இப்ப ரோந்து பணி எதுவும் வராதனால பாதுகாப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறனால அச்சத்தோட தான் வணிகம் செஞ்சுட்டு வரோம். ஏன்னா இப்ப போதை ஆசாமிகள் அதிகமானதுனால எங்களுக்கு வியாபாரம் செய்யறதுக்கு ரொம்ப கடுமையா தான் இருக்கு. கடுமையான போராட்டத்திலையும் வியாபாரம் செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோட, இதை தொழிலா எடுத்து செய்யறோன்ற நோக்கத்தோட செஞ்சுட்டு இருக்கோம்.
சார், உங்கள் சங்கத்தின் சார்பாக வந்து நீங்கள் உறுப்பினர்களுக்கெல்லாம் வந்து என்னென்ன பண்ணுவீங்க?
உறுப்பினர்களுக்கு பாதுகாப்புன்றதுதான் முக்கியமா பண்ணிட்டு இருக்கோம். அது போக லைசன்ஸ் அதெல்லாம் எளிமைப்படுத்துறதுக்காக ஆன்லைன் மூலமாவே நாங்க போட்டு கொடுத்துட்டு இருக்கோம், இலவசமாவே போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். வேற உறுப்பினர் கார்டு போட்டு தரோம். வேற கொரோனா நேரத்துல உறுப்பினர் கார்டு மூலமா கடைக்கு வீட்டுக்கு போறதுக்கு அவங்களுக்கு உதவியா இருக்கிறதுக்கு ஐடென்டி கார்டு ரொம்ப உதவியா இருந்தது. ஏன்னா அதுல வீட்டு முகவரியும் கடை முகவரியும் போட்டதுனால அவங்க இங்க இருந்து அங்க போகும், அங்க இருந்து வீட்டுல இருந்து கடைக்கு போகும், கடையில இருந்து வீட்டுக்கு வர்றதுக்கும் ரொம்ப உதவியா இருந்தது.
இந்த லைசன்ஸ் ரினியூ பண்ணுறது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எப்படி நகராட்சியெல்லாம் எந்த அளவுக்கு அலோவ் பண்ணுறாங்க உங்களுக்கு?
ஆமா, யாரு சார்?
நகராட்சி சப்போர்ட் பண்றாங்க.
மாநகராட்சி சப்போர்ட் ரொம்ப குறைவா இருக்கறனால ஆன்லைன்ல தான் எடுக்க வேண்டியிருக்கு. மாநகராட்சி அவங்க எங்க கிட்ட வந்து கேட்கும் போது கண்டிப்பா நாங்க கேம்ப் எல்லாம் வச்சு நடத்தி கொடுக்குறோம். அதோட செலவெல்லாம் நம்ம சங்கத்துல சார்பே செஞ்சு கொடுத்துட்றோம். மத்திய சென்னை வியாபார நல சங்கத்துல மொத்தம் 1000 உறுப்பினர்கள் இருக்காங்க. எங்களுக்கு கிளை பகுதி செயலாளர்களா புளியந்தோப்பு, கன்னிகாபுரம், மங்களபுரம், சிந்தாதிரிப்பேட்டை, புரசைவாக்கம், நம்மாழ்வார்பேட்டை இதனால் பகுதி செயலாளர் போட்டு வணிகர்களுக்காக நாங்க சேவை செஞ்சு.
சங்கத்துல புளியந்தோப்பு பகுதி செயலாளராக இருக்கிறேன்னா, என் பேர் பாலாஜி காமராஜ். இந்த சங்கத்து மூலியமா மற்ற சங்கத்தை விட துரிதமாகவும் உயிரோட்டமாகவும் இருக்கு இந்த சங்கம்.
இதோடைய 11ஆம் ஆண்டு விழா நடந்திருக்கு. இதுக்கு முக்கியமான நிர்வாகிகள்லாம் கலந்துக்கிட்டாங்க. மாணவர்களை ஊக்குவிக்கணுங்கிறது எங்களுடைய முதல் குறிக்கோளா இருக்கிறதுனால வெற்றி திருமகன் விருது, வெற்றி திருமகள் விருதுன்னு நாங்க கொடுத்துருக்கோம். தொடர்ந்து வணிகர்களை வந்து ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கோம். வணிகர்களுக்கான லைசன்ஸுங்கிறது விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. பல ஏரியாக்கள்ல வந்து லைசன்ஸ்னா என்னன்னு தெரியாத வணிகர்கள் இருக்கிற இந்த சமயத்துல நாங்க வந்து கடை கடைகளுக்கு சென்று அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி லைசன்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுல ஏதாவது குறைபாடுகள் வரும்போது, இல்ல அந்த வீட்டு அந்த கடையுடைய உரிமையாளர் வந்து சொத்து வரி கட்டியிருந்தால்தான் லைசன்ஸ் புதுப்பிக்கப்படும்ங்கிற ஒரு இது இருந்தது. அதை கூட இப்ப எடுத்து நாங்க வந்து அந்த மாதிரி அந்த கட்டாத இருக்கிற அந்த வணிகர்களுக்கும் வந்து லைசன்ஸ் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி FSSI licence அந்த இதுக்கு கூட எங்களால முடிந்த உதவியை செய்யறோம். சிறு வேளையில கடைகள்ல ஏதாவது ஒரு திருடு போய் இருந்தாலும், இல்ல குற்ற செயல்கள் சுற்றியுள்ள பகுதிகளில் நடந்திருந்தாலும் துரிதமா அந்த இடங்களுக்கு நமது பகுதி செயலாளர்கள் விரைந்து சென்று அவங்களுக்கான என்ன உதவி தேவையோ, காவல் உதவிகளாக இருந்தாலும் சரி, மற்ற உதவிகளாக இருந்தாலும் சரி, எங்களுடைய இதுல வந்து சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு வரோம்.
ரினியூவல் அவேர்னஸ் எப்படி சார் இருக்கு? எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க?
ரினிவல் அவேர்னஸ் நம்ம இப்ப சொல்லும் போதுதான் அவங்களுக்கு தெரியுது. இது வரைக்கும் யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியல. இப்ப நம்ம சொல்லி ஓரளவுக்கு இது வந்து அரசாங்கத்துக்கும் ஒரு உறுதுணையா செய்யற மாதிரி தான், அவங்களுக்கும் நம்ம செய்யற மாதிரி, அதே மாதிரி அரசாங்கமும் நம்ம பக்கத்துல நமக்கு சில சலுகைகள் செய்யணுங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம்.
இப்போ உறுப்பினர் மட்டும் கொடுக்குறீங்களா இல்லை பொதுவாகவே அதை பண்ணுறீங்களா சார்?
யார் கேட்டாலும் எங்க கேட்டாலும் நம்ம செய்யறோம். உறுப்பினர்களுக்குன்னு கிடையாது. இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்சவங்க இல்ல வேறு பகுதியில் உள்ளவங்களா இருந்தாலும் செய்யறதுக்கு நாங்க எப்பவும் தயாரா இருக்கிறோம்.
உங்கள் பெயர் பொறுப்பு சார்.
சார்,
உங்கள் பெயர் பொறுப்பு.
என் பேர் வந்து கே பாலாஜி காமராஜ், மத்திய சென்னை வியாபாரி சங்கத்துடைய.